எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் triple six mantra YouTube channel மூலமாக மறுபடியும் சந்திப்பதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனலில் ஆன்மீகம் சார்ந்த பல அரிய பதிவுகளை பதிவேற்றம் செய்துக்கிட்டு இருக்கிறோம். உங்களினுடைய மேலான ஆதரவும் நமக்கு தொடர்ந்து கிடைத்து கொண்டே வருது. ரொம்ப சந்தோஷம். அந்த வகையில் இந்த வீடியோவிலையும் உங்களுக்கு மிக முக்கியமான ஒரு ஆன்மீக தகவலை பற்றி சொல்ல போகிறேன். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கேட்டதையெல்லாம் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி வழிபாடு. இந்த ஒரு வழிபாட்டை நீங்கள் வெள்ளிக்கிழமை நாளில் முழு சிரத்தையோடு செய்தீர்கள் என்று சொன்னால் எக்கச்சக்கமான நன்மைகளை நீங்கள் அடைவீர்கள். அது என்ன வழிபாடு, எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பற்றி நாம் பார்க்கலாம் வாருங்கள். பொதுவாக ஏழு நாட்களில் ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு தெய்வத்துக்கு உரித்தானதாக சொல்லப்படுகிறது. இப்போ திங்கக்கிழமை வருதுன்னா சந்திரனுக்கு உரித்தான நாள். சந்திரன் என்பவர் சிவனின் சந்திரனினுடைய அதிதேவதை சிவன். செவ்வாய்க்கிழமை அப்படின்னா செவ்வாயின் அதிதேவதை முருகன். ஸோ செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானை கும்பிட்றோம். இப்படி ஒவ்வொரு கிழமைக்கும் அந்த கிழமையினுடைய தெய்வத்தின் அதிதேவதையே அந்த கிழமையின் கடவுளாக பார்க்கப்படுகிறது. அதன்படி வெள்ளிக்கிழமை சுக்கிரனினுடைய கிழமை. சுக்கிரனினுடைய அதிதேவதை மகாலட்சுமி. ஸோ மகாலட்சுமி தேவியினுடைய பூஜை வழிபாடுகள் ஆகியவற்றை செய்வதற்கு வெள்ளிக்கிழமையே மிகவும் சிறந்த நாள் அப்படிங்கிறத நீங்கள் மறந்துடக்கூடாது. மகாலட்சுமி பூஜை அப்படின்னு சொன்னோன்னா நீங்கள் பெரிய பொருட்செலவலாக ஆடம்பரமாக ஹோமங்கள் செய்து வழிபாடுகள் செய்து பிரார்த்தனைகளை வைக்கணும்னு நீங்கள் நினைக்காதீங்க. அப்படிலாம் தேவையே கிடையாது. நீங்கள் நார்மலாக வெள்ளிக்கிழமை குளிச்சு முடிச்சுட்டு நிலவாயில் படியை தண்ணி விட்டு கழுவிட்டு மஞ்சள் குங்குமம் இட்டுட்டு பூஜை அறை போயிட்டு விளக்கு போட்டுட்டு கும்பிட்டுட்டு நாம் பிரார்த்தனை வச்சாலே போதும். சிம்பிளாக வெள்ளிக்கிழமை ஒரு தீபத்தை பூஜை அறையில் ஏற்றி வைத்து தேவி மகாலட்சுமியை சிரத்தையோடு வழிபட்டாலே நீங்கள் வெள்ளிக்கிழமை பூஜை செய்த பலனினை பெறுவீர்கள். வருமானம் உயரும், குடும்ப கஷ்டம் தீரும், மகாலட்சுமி கடாட்சம் பரிபூரணமாக கிடைக்கும். எனவே வீட்டில் இருக்கிற பெண்கள் நம் வெள்ளிக்கிழமையை மட்டும் தவறவிடவே கூடாது. சிறப்பாக பயன்படுத்திக்கணும், பயன்படுத்தி பயனினை அடைய வேண்டும். பொதுவாக இந்த மகாலட்சுமி வசியங்கள் என்று சொல்லும்போது நிறைய வசிய முறைகள் சொல்லப்படுது. தேவியை வசியம் பண்ணுறதுக்கு நிறைய வசிய முறைகள் சொல்லப்படுது. அதில் தீபச்சுடரில் அன்னையானவள் ஐக்கியமாகிறாள். தேவியினுடைய அவதாரங்களில் மிக முக்கியமான ஒரு அவதாரம் நிகழ்ந்தது தீபச்சுடரில் தான். மகாலட்சுமி தேவி திருப்பாற்கடல்ல தோன்றினாங்க. அதே மாதிரி எரியக்கூடிய அக்னி ஜோதியிலிருந்தும் அன்னையானவள் தோன்றினாள். எனவே ஒரு சுத்தமான நெய் தீபத்தை ஏற்றி வைத்து அன்னையை வெள்ளிக்கிழமை நாளன்று பிரார்த்தித்தோம் என்று சொன்னால் மகாலட்சுமி வசியமானது ஏற்படும். யாராருக்கெல்லாம் மகாலட்சுமி வசியம் ஏற்பட வேண்டும் என நினைக்கிறீர்களோ அவர்கள் அனைவரும் வெள்ளிக்கிழமை நாளன்று பிரம்ம முகூர்த்தம் என்று சொல்லக்கூடிய அதிகாலை மூன்று முப்பது மணியிலிருந்து ஐந்து மணிக்குள் இந்த இடைப்பட்ட நேரத்தில் பூஜை அறையில் ஒரே ஒரு அகல் விளக்கில் நெய் ஊற்றிட்டு பஞ்சுத்திரி போட்டுட்டு தீபம் போட்டு வணங்கணும்னு சொன்னால் மகாலட்சுமி வசியம் ஏற்படும். இதன் மூலமாக அன்னையானவள் உங்களுக்கு பரிபூர்ண வசியமாவாள். அன்னையின் வசியம் நிகழும் வீட்டிலும் சரி, வியாபார ஸ்தலத்திலும் சரி, பரிபூர்ண பணப்புழக்கம் ஏற்படும் அப்படிங்கிறதுல எந்த விதமான ஐயமுமே கிடையாது. இப்போ நான் சொல்லக்கூடிய ஒரு தீப முறை ரொம்ப ரகசியமானது. அந்த காலம் தொட்டே பல பேரால இந்த தீப முறையை வந்து போடப்பட்டு இன்றளவும் அதனுடைய பலன்களை அனுபவிச்சிருக்கிறாங்க. சிறப்பான பலன்களும் அவர்களுக்கு கிடைத்திருக்குது. என்னன்னா பச்சை கற்பூர தீபம் அப்படின்ட்டு இதனுடைய பெயர். இந்த பச்சை கற்பூர தீபத்தை யார் சிரத்தையோடு வீடுகள்லையும் அல்லது தொழில் செய்யும் இடங்கள்லையும் ஏற்றி வைத்தாலும் கண்டிப்பாக பரிபூரண ஐஸ்வர்யத்தை அவர்களால் அடைய முடியும் அப்படிங்கிறதுல எந்த விதமான ஐயமும் இல்லை. இதில் உங்களுக்கு தேவைப்படுறது என்னன்னு கேட்டிங்கன்னா மண் அகல் விளக்கு. ஆயிரம் விளக்குகள் கையில் இருந்தாலும் ஒரு மண் அகல் விளக்குக்கு ஈடாகாது. எல்லா விளக்குகளை காட்டிலும் அதி உத்தமமான விளக்கு மண் அகல் விளக்கு. ஸோ ஒரு மண் அகல் விளக்கு எடுத்துக்கணும். சுத்தமான பசு நெய் எடுத்துக்கணும். இந்த பசு நெய் அப்படிங்கும்போது சுத்தமானதுன்னு நான் சொல்லியிருக்கிறேன். பூஜை சாமான்களில் நாம் பயன்படுத்துகிற ஒவ்வொரு பொருட்களுமே சுத்தத்தன்மையை நாம் தான் ஆராயணும்.
எந்த அளவுக்கு சுத்தம்னு நம்ம தெரிஞ்சு பயன்படுத்துகிறோம். உதாரணத்துக்கு சொல்லணும்னா, ஒரு சுத்தமான பசு நெய்யால் நாம் தீபம் ஏற்றி இறைவனை வழிபட்டோம்னா நூறு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி இறைவனை வழிபட்டதற்கு சமம் என்று சொல்லப்படுகிறது. ஸோ நம்ம அப்போ என்ன பண்ணணும்? சுத்தமான பசு நெய்யாக பார்த்து வாங்கிக்கணும். நாம் வந்து கடைகளில் கிடைக்கக்கூடிய அந்த நெய், கடைகளில் கிடைக்கக்கூடிய அந்த ரெடிமேட் விளக்கு, இதில் இருக்கிற அந்த திரவியமான நெய் எந்த அளவுக்கு பவித்திரத்தன்மை சுத்தத்தன்மையை பெற்றிருக்குது அப்படிங்கிட்டு நம்மளால் சொல்ல முடியாது. சரிங்களா? அதனால் கண்டிப்பாலும் சுத்தமான பசு நெய்யை முடிஞ்சா நீங்களே தயார் பண்ணிக்கலாம். நம்ம பால் காய்ச்சி ஆடையை சேகரித்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுட்டு உருக்கி நம்ம நெய் எடுத்து பயன்படுத்தலாம். எந்த தப்புமே இல்லை. ஒரு சுத்தமான பசு நெய்யால் நம்ம வீட்டில் தீபம் ஏற்றி இறைவனை பிரார்த்திக்கும் போது அது நூறு நல்லெண்ணெய் தீபத்துக்கு சமமானதாகவும் அந்த இறைவனையே, உதாரணத்துக்கு அந்த லக்ஷ்மியவே உங்களினுடைய வீட்டுக்குள் அழைத்து வர செய்யக்கூடிய அற்புதமான நிகழ்வாகவும் அது அமையும். இந்த சுத்தமான பசு நெய்யில் அந்த திரவியத்தில் பச்சை கற்பூரம் ஒரு துண்டை நுணுக்கி அப்படியே கையாலேயே நீங்கள் நுணுக்கலாம், அழகாக நுணுங்கும். இந்த பச்சை கற்பூரத்தை போடணும். இந்த பச்சை கற்பூரம்ங்கிறது விஷ்ணு கடாட்ச மூலிகை, விஷ்ணு கடாட்ச பொருள் அப்படின்னு சொல்லலாம். பச்சை கற்பூரம் ஆக்சுவலாக மூலிகையாகவும் பயன்படுது, தெய்வீக பொருளாகவும் பயன்படுது. இந்த பச்சை கற்பூரம் இருக்கிற இடத்துல விஷ்ணு இருப்பார், திருமால் இருப்பார். விஷ்ணு பகவானாகப்பட்டவர் எங்கு இருக்கிறாரோ, எந்த இடத்தில் அவர் பரிபூரண வாசம் செய்கிறாரோ அந்த இடத்தில் லக்ஷ்மி கூப்பிடாமலேயே ஓடோடி வருவாள். எப்படி ராம நாமம் ஒலிக்கும் இடத்தில் ஆஞ்சநேயர் கூப்பிடாமலேயே ஓடோடி வருகிறாரோ, அதே போல விஷ்ணு கடாட்சம் இருக்கும் இடத்துல மகாலட்சுமி ஓடோடி வருவாள். அதன்படி பச்சை கற்பூரமாகப்பட்டது பரிபூரண விஷ்ணு கடாட்ச மூலிகை பொருள், தெய்வீக பொருள் அப்படிங்கிறதுனால அந்த பச்சை கற்பூரம் இருக்க இடத்துல கண்டிப்பாலும் மகாலட்சுமி தேவியும் ஓடோடி வருவாள். ஸோ அந்த நெய்யில் பச்சை கற்பூரம் ஒரு துண்டை நுணுக்கி போட்டு பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றி பிரார்த்திக்கிறது அப்படிங்கிறது உங்களுடைய வீட்டுக்கு லக்ஷ்மியையும் மகாவிஷ்ணுவையும் ஒரு சேர அழைத்து வர செய்யும். இந்த தீபச்சுடர்ல இவ்வாறு ஏற்றப்பட்ட இந்த பச்சை கற்பூர தீபச்சுடர்ல அன்னை மகாலட்சுமியே காட்சி தருவாள் அப்படிங்கிறதுல எந்த விதமான ஐயமும் இல்லை. இந்த தீபச்சுடரை நாம் சிரத்தையோடு பார்க்கும் பொழுது அந்த தேவி மகாலட்சுமியே உங்களுக்கு அந்த தீபச்சுடரில் காட்சி அளிக்கக்கூடிய அற்புதம் நிகழ்வதை உங்களால் பார்க்க முடியும். சிரத்தையோட பாருங்க, கண்ணை மூடி மனசை ஒருநிலைப்படுத்தி அந்த பச்சைகள் பூர தீபத்தில் எரியக்கூடிய அந்த ஜோதியை உங்களுடைய புறக்கண்ணால கண்டு அந்த ஜோதியினுள் இருக்கும் அந்த தேவியை அகக்கண்ணில் பார்த்தீங்கன்னா அன்னை மனதில் காட்சியளிப்பாள். நிச்சயமாக காட்சியளிப்பார். ஆக்சுவலாக அகத்திய பரிபூரண ஆயிரத்தி அறுநூறுல அகத்தியர் சொல்றாரு, ஒரு தீபத்தை ஏற்றி வைங்க, ஓம் நமசிவாய என ஆயிரத்தெட்டு முறை சொல்லி அந்த தீபச் சுடரை பாருங்கள், சிவன் காட்சியளிப்பார் அப்படின்னு சொல்றார். சிவனினுடைய தரிசனத்தை அக்னியிலே தான் காண முடியும். அன்னையின் தரிசனத்தையும் அக்னியில் தான் காண முடியும். அனைத்து தெய்வங்களினுடைய தரிசனத்தையும் அக்னி பிளம்பில் தான் நம்மளால் காண முடியும். ஸோ அந்த தீபச் சுடரை நல்ல இந்த பச்சைகள் பூர தீபத்தை ஏற்றி வைத்து ஓம் மகாலட்சுமியே நமகன்னு சொல்லிட்டு அந்த தீபச்சுடரை நீங்கள் உற்று நோக்கும் பொழுது அன்னையினுடைய பரிபூரண அருள் உங்களுக்கு கிடைப்பதை உங்களால் பார்க்க முடியும். இதில் இந்த மகாலட்சுமி வசியம் இதுலேயே ஆயிடும். இந்த தீபத்தை நீங்கள் வெள்ளிக்கிழமை பிரம்மமுகூர்த்தத்தில் ஏற்றி வச்சு கும்பிடும் போதே உங்களுக்கு மகாலட்சுமி வசியம் பரிபூரணமாக நிகழ்ந்துவிடும். அதே நேரத்தில் மலர்களை வைத்தும் தேவியை வசியம் செய்யலாம். மகாலட்சுமி வசியத்தில் இந்த மலர்களை வைத்து அன்னையை வசியம் செய்கிற முறையும் ரொம்ப மிக முக்கியமான முறை. சிவப்பு அப்படிங்கிறது பொதுவாக வசிய நிறம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். பொதுவாக முக்கியமான காரியங்களுக்கு செல்லும் பொழுது சிவப்பு நிற உடையை அணிந்து செல்வது அல்லது சிவப்பு நிற கைக்குட்டையாவது உடன் எடுத்து செல்வது சிறப்புன்னு சொல்லுவோம். ஏன்னா சிவப்பு என்பது வசிய நிறம். சிவப்பு எங்கெங்கெல்லாம் இருக்கோ அங்கே வசியம் ஏற்படும். ஏன் நம்ம கோயிலில் குங்குமம் கொடுக்குறாங்க, அந்த குங்குமத்தை நெற்றியில் இடும் பொழுது அந்த தெய்வம் நமக்கு வசியமாகும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில். ஸோ இந்த சிகப்பு அப்படிங்கிற ஒரு நிறம் ஆகப்பட்டது தேவி மகாலட்சுமியை வசியப்படுத்தும். சிவப்பு நிறம் கொண்ட புஷ்பங்கள், தாமரை புஷ்பமாக இருக்கலாம், ரோஜா பூவாக இருக்கலாம், செம்பருத்தி பூவாக இருக்கலாம். இப்படி சிவப்பு வண்ண புஷ்பங்களை தாயாருக்கு சா நாம் அர்ச்சனை செய்து பச்சை பட்டு வஸ்திரம், ஆக்சுவலாக பச்சை பட்டு வஸ்திரத்தை தான் பயன்படுத்தணும். மற்ற வஸ்திரங்களை பயன்படுத்தக்கூடாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பச்சை பட்டு அப்படிங்கிறது பரிபூர்ண தன ஆக்ருஷ்ணத்தை தன்னுள் கொண்டது. பரிபூர்ண லக்ஷ்மி கடாட்சத்தையும் பண வசீகரத்தையும் தன்னுள் கொண்டது. பச்சை பட்டு துணியை தாயாருக்கு ஏழு வெள்ளிக்கிழமைகள் சாற்றி, பெருமா கோயிலில் இருக்கிற தாயாருக்கு சாற்றி நாம் வழிபாடு செஞ்சு சிவப்பு நிற பூக்களால் அர்ச்சித்து வழிபட்டால் தாயார் வசியமாவார்.
லக்ஷ்மி வசியம் நிகழும். நம்ம வீட்டில் செய்யும்போது சிவப்பு நிற பூக்களால் அர்ச்சித்து தாயாருக்கு இந்த பச்சை கற்பூர தீபத்தை ஏற்றி மனசார அன்னையை பிரார்த்திச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் உங்களினுடைய வாழ்க்கையில் எட்டாத உயரத்துக்கு நீங்கள் செல்லுவீங்க. வாழ்க்கையினுடைய எட்டாத உயரத்தை நீங்கள் காண்பீர்கள். இதில் லக்ஷ்மியினுடைய வசியத்தில் மிக முக்கியமானது இந்த விஷ்ணுவினுடைய வசியம்தான். விஷ்ணுவையும் நம்ம வசியம் செய்கிறதின் மூலமாக நமக்கு பரிபூர்ண கடாட்சம் கிடைக்கும். ஆக்சுவலாக விஷ்ணுவை வசியம் பண்ணுறது ரொம்ப ஈஸி. எப்படின்னா, இவருக்கென்று தனியான ஒரு முகூர்த்த நேரம் இருக்குது. பல பேருக்கு தெரியாது. பல பேருக்கு பிரம்ம முகூர்த்தம் தெரியும். காலையில் பிரம்ம முகூர்த்தம், அதாவது முகூர்த்தம்ங்கிறது ஒரு நாளில் பல முகூர்த்தங்கள் வரும், சரிங்களா? அந்த முகூர்த்த நேரங்களில் விஷ்ணு முகூர்த்தம் என்பது சூரியன் மறைந்த பிறகு வரக்கூடிய ஒரு ஒன்றரை மணி நேரத்தை நாம் விஷ்ணு முகூர்த்தம்னு சொல்கிறோம். ஒன்றரை டு ரெண்டு மணி நேரம் வரைக்குமே. இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஆறு மணிக்கு சூரிய அஸ்தமனம் நிகழுதுன்னா ஆறு மணியிலிருந்து ஏழு முப்பது மணி வரை விஷ்ணு முகூர்த்தம்னு சொல்லுவோம். இந்த டைமில் விளக்கு போட்டு நாம் மகாவிஷ்ணுவை வழிபட்டோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாலும் மகாவிஷ்ணு நம்மளோட வீட்டுக்கு வருவார். மகாவிஷ்ணு நம்மளோட வீட்டுக்கு வரும் பொழுது லக்ஷ்மியும் கூடவே வருவாள். லக்ஷ்மி இருக்கும் இடத்தில் மகாவிஷ்ணு இருப்பார். மகாவிஷ்ணு இருக்கும் இடத்தில் கூப்பிடாமலேயே லக்ஷ்மி ஓடோடி வருவாள். ஸோ மாலை அந்த ஒரு ஆறு மணிலேருந்து ஏழரை மணிக்குள்ளார விஷ்ணு முகூர்த்தத்தில் தீபம் ஏற்றி லக்ஷ்மியை சிரத்தையோடு கும்பிடுங்க, விஷ்ணுவையும் கும்பிடுங்க. அந்த விஷ்ணு முகூர்த்தத்தில் ஏற்றப்படக்கூடிய தீபமும் கேட்கக்கூடிய விஷ்ணு சகஸ்ரநாமம், எவர் வீட்டில் காலையில் சுப்ரபாதமும் மாலை விஷ்ணு சகஸ்ரநாமமும் கேட்கப்படுகிறதோ அந்த இடத்தில் வறுமை என்பதே வராது. பரிபூர்ண லக்ஷ்மி கடாட்சம் ஏற்படும். லக்ஷ்மி கடாட்சத்தினுடைய அளவை அதிகரிக்க வேண்டுமென்றால் இந்த ஒரு மெயின் ட்ரிக்கை நீங்கள் பயன்படுத்தலாம். அதே நேரத்தில் நைவேத்தியம் படைத்து தேவியை அழைப்பது இன்னும் விசேஷம். நைவேத்தியங்கள் அப்படிங்கிறது இறைவனை வசீகரணம் செய்யுமானா கண்டிப்பாக செய்யும். சில நைவேத்தியங்களுக்கு அந்த பவர் இருக்குது. இப்போ ஒவ்வொரு நவகிரகங்களும் ஒவ்வொரு தானியத்தை கொண்டது. இப்போ செவ்வானா துவரம்பருப்பு, சுக்கிரன்னா மொச்சக்கொட்டை, சரிங்களா? இந்த மாதிரி அதே மாதிரி குருன்னா கொண்டக்கடலை, இந்த மாதிரி ஒவ்வொரு அதே அதே மாதிரி புதன்னா பச்சை பயிறு, சூரியன்னா கோதுமை, சந்திரன்னா அரிசி, சன் சனினா எள் பயிறு. இந்த மாதிரி ஒவ்வொரு நவ கிரகங்களுக்கும் ஒவ்வொரு தானியம் உண்டு. அப்படி லக்ஷ்மிக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெண்மை நிற இனிப்பு பொருள். வெள்ளை கலராக இருக்கணும், இனிப்பாக இருக்கணும். பால் பாயாசம், தேவிக்கு ரொம்ப விருப்பம். பால் கொழுக்கட்டை தேவிக்கு ரொம்ப விருப்பம். இன்னும் சொல்லப்போனால் பசும் பாலில் கொஞ்சமாக சர்க்கரையை கலந்து அதை தேவிக்கு நெய்வேத்தியமாக படைத்து வழிபட்டாலே நமக்கு சிரத்தையான பலன்கள் கிடைக்கும். பசும்பாலை காய்ச்சிக்கோங்க, கொஞ்சமாக சர்க்கரை போட்டு மிக்ஸ் பண்ணி அதை தேவி முன்னாடி வச்சு கும்பிட்டாலே தேவி மனம் மகிழ்வாள். மகாலட்சுமி தேவியினுடைய பரிபூர்ண கடாட்சம் கிடைக்கும். அன்னையினுடைய ஐஸ்வர்யம் கிடைக்க இதை காட்டிலும் எளிய வழியிலே, அதாவது வெள்ளிக்கிழமை பிரம்ம முகூர்த்தத்தில் இந்த பச்சைக்கற்பூர தீபத்தை ஏற்றி இந்த பசும்பாலிலே சர்க்கரை கலந்து நைவேத்தியம் படைத்து வணங்கி வழிபட்டால் லக்ஷ்மி வசியம் ஏற்படும். மிக மிக சக்தி கொண்ட முறையாக இம்முறை பார்க்கப்படுகிறது. அடிஷ்னலாக மாலை விஷ்ணு முகூர்த்தம் என்று சொல்கிற ஆறு மணிக்கு மேலேயும் தீபம் ஏற்றி விஷ்ணுவை வழிபட்டால் லக்ஷ்மி கூப்பிடாமலேயே நம்மளுடைய வீட்டில் ஆவாகனமாகி நமக்கு பரிபூர்ண லக்ஷ்மி கடாட்சத்தை கொடுப்பாள். அதே மாதிரி வெள்ளிக்கிழமை நாட்களில் எந்த அளவுக்கு லக்ஷ்மி வசியம் செய்கிறீங்களோ அதே மாதிரி லக்ஷ்மி வசியமானவளை வெளியே விடாமல் நாம் காப்பாற்றணும். அதுக்கு என்ன பண்ணலாம்? சில விஷயங்களை செய்யணும். ஆக்சுவலாக வெள்ளிக்கிழமை நாள் விளக்கு வச்சதுக்கப்புறம் கடன் கொடுக்கக்கூடாது, கடன் வாங்கக்கூடாது. வெள்ளிக்கிழமை விளக்கு வச்சதுக்கப்புறம் அசுப வார்த்தைகளை பேசக்கூடாது, அழக்கூடாது. கண்டிப்பாக வீட்டில் இருக்கிற பெண்கள் அழக்கூடாது, கெட்ட வார்த்தைகள் பேசக்கூடாது, அபசகுணமான சொற்களை சொல்லக்கூடாது. வீட்டில் வீட்டை கூட்டக்கூடாது. அப்படியே தவிர்க்க முடியாத சூழ்நிலையால் வீட்டை கூட்டினாலும் குப்பைகளை எடுத்து வெளியே கொட்டக்கூடாது. சமையலறை வெள்ளிக்கிழமை இரவு சுத்தப்படுத்தி விட்டு தான் தூங்க வேண்டும். இந்த மாதிரி விஷயங்களை ப்ராப்பராக கடைபிடிச்சிட்டு நீங்கள் இருந்தீங்கன்னா வெள்ளிக்கிழமையில் ஒரே நாளில் லக்ஷ்மி விஷயம் ஏற்பட்டு உங்களுக்கு பரிபூரண லக்ஷ்மி கடாட்ச அருளினை பெற வழிவகை செய்யும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.